இவர்கள் இருக்கும் வீட்டில் வாராகி தேவியும் குலதெய்வமும் இருக்க மாட்டார்கள். நம்ம எத்தனை வழிபாடு செய்தாலும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ அருளும் இருக்காது, தெய்வ கடாட்சமும் இருக்காது. எத்தனை விளக்கு பொருத்தி வச்சிருந்தாலும் சில வீடு பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்கிற மாதிரியே இருக்காது. ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி அவங்க பேசுறதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வார்த்தைகளே சோகமாக இருக்கும். அந்த வீட்டில் அடிக்கடி ஏதாவது குழப்பம், சண்டை, இதை மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னாலே அந்த வீட்டில் தெய்வமும் இல்லை, குலதெய்வமும் இல்லை, இஷ்ட தெய்வமும் இல்லை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தாதான் மற்ற தெய்வங்களுடைய அருளும் அனுக்கிரகமும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டில் முதல்ல தேவை குலதெய்வம், அடுத்தது இஷ்ட தெய்வம். வாராகி தேவி மட்டுமல்லங்க, இந்த குணம் உள்ளவர்கள் வீட்டில் எந்த தெய்வமுமே குடியிருக்காது. அதுல முதல் குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவர்களை ஏமாற்றி அதுல ஆதாயம் தேடுபவர்கள். அது மாதிரி இன்னொருத்தர் குடும்பத்துல சண்டை நடந்துட்டு இருக்கும், அதுல அவங்களுக்கு தேவையான ஒரு ஆதாயத்தை தேடுறவங்க. மொத்தத்துல அடுத்தவருடைய வீழ்ச்சியில சந்தோஷப்படுறவங்க, அதுல ஆதாயம் தேடுபவர்கள் வீட்டுல குலதெய்வமும் இருக்காது, வாராகி தேவியும் இருக்க மாட்டாங்க. அடுத்தது, வீட்டுல விளக்கு வச்சதுக்கு அப்புறம் எந்த வீட்டுல சண்டை போடுறாங்களோ, எந்த வீட்டுல அழுகை சத்தம் கேட்கிறதோ, அடிக்கடி அழுவாங்க. வீட்டுல விளக்கெல்லாம் பொருத்தி வச்சு நல்லா சாமி கும்பிட்டு சாம்பிராணி தூபம்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்து அழுவாங்க. அல்லது வீட்டில் வேற ஏதாவது மாமியார் மருமகள் சண்டை, மாமனார் மருமகன் சண்டை, இது மாதிரி ஏதாவது சண்டை வந்து அழுவாங்க. விளக்கேற்றிய பின் எந்த வீட்டில் பெண்கள் அழுகிறார்களோ அந்த வீட்டில் கண்டிப்பா வாராகி தேவியும் குலதெய்வமும் இருக்க மாட்டாங்க. அடுத்தது, எந்த வீட்டில் சுத்தம் இல்லையோ, பகல்ல தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்களோ, எந்த வீட்டில் அடிக்கடி அசைவ உணவுகளை எடுத்து சுத்தம் செய்யாமல் இருக்கிறார்களோ, அடிக்கடி அசைவ உணவு தான் சாப்பிடுவாங்க, ஆனால் வீட்டை சுத்தம் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு ரொட்டீன் லைஃப்ல இருந்துக்கிட்டே இருப்பாங்க. பகல்ல தாம்பத்தியம், நைட் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி பகல்ல தாம்பத்தியம் மேற்கொள்வாங்க. அந்த வீட்டில் எந்த தெய்வமுமே, இந்த ரெண்டு விஷயத்தை செய்யறவங்க வீட்டில் எந்த தெய்வமுமே வீட்டுக்குள்ள வராது, வீட்டுக்குள்ள குடியிருக்காதுங்க. அது மாதிரி எதிரி, எனக்கு எதிரி அவன் தான், அவன் அழிஞ்சு போகணும்னு நம்மளா ஒரு கற்பனை வச்சிருப்பாங்க. அவங்களுக்கா ஒரு கற்பனை இருக்கும், அவன் எதிரியா இல்லையான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவன் தான் எதிரி, அவன் எனக்கு அழிஞ்சு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. எதிரி தொல்லை இருக்கக்கூடாதுன்னு பிரார்த்தனை செய்யறது தவறு கிடையாது. ஆனால் இன்னொருத்தர் அழிந்து போகணும் அப்படிங்கிற குணம் யார் வீட்டுல யாருக்கு இருக்கோ, அப்படி ஒரு குணம் உள்ளவர்கள் வீட்டுல கண்டிப்பா தெய்வம் குடியிருக்காது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, வீண் வம்பு வழக்குகள்ல போய் தலையிடுறது. ரோட்ல என்ன சடன் நடந்தாலும் உடனே முதல்ல போவாங்க. அப்படி ஒரு குணாதிசயம் கொண்டவங்க வீட்டுல இருப்பாங்க. என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களால தீர்க்க முடியுதோ இல்லையோ, தன்னால தீர்க்க முடியும் அப்படின்னு போவாங்க. ஆனா கண்டிப்பா அதனால அவங்களுக்கும் கெட்ட பேர் தான் வரும். போன இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனையை தீர்த்திருக்க முடியாது. இந்த குணம் உள்ளவர்கள் வீட்டிலும் பார்த்தீங்கன்னா தெய்வம் இருக்காது. அப்ப போய் ஒரு சண்டை நடந்தா போய் பார்க்க கூடாதாங்க, கேட்கக்கூடாது அப்படின்னு தாராளமா கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆன்மீக ரீதியாக, அதை தாண்டி அறிவியல் ரீதியாக, அதை தாண்டி இப்ப இருக்கக்கூடிய உலகத்தோட ரீதியாக பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு நீங்க நல்ல புத்தியே சொன்னாலும் கூட யாரோ ஒருத்தர் தான் அதை நல்ல விதமா எடுத்துக்குவாங்க. அதனால புது பிரச்சனைகள் கிளம்ப ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னு போய் புத்தி சொல்லிட்டு தான் வந்திருப்பீங்க. ஆனா அதை வச்சு அவங்க வீட்டுல புதுசா ஒரு சண்டை இழுப்பாங்க. அப்ப அந்த எதிர்மறை ஆற்றல் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கும் சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கும். அவங்க உங்க மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள வளர ஆரம்பிக்கும். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க பேச்சில், நடைமுறையில், வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துலலாம் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். கோபம் வர ஆரம்பிக்கும், டென்ஷன் ஆவீங்க, வீட்டில் கத்துவீங்க, ஒரு வேலையை உங்களால் சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. இதை மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா, இதெல்லாம் இருக்குதுங்க, இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் மனதார தெய்வத்தை நினைச்சு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த குணம் உள்ளவங்க உங்க வீட்டில் வேற யார் இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்காக மற்றவர்கள் தாராளமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி குணமெல்லாம் எனக்கு கிடையாதுங்க, ஆனா எங்க வீட்டுல உள்ள ஒருத்தர் இப்படி இருக்கிறாங்க, அவங்கள என்னால எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னா அவங்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனையால அவங்களுக்குள்ள நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும். மொத்தத்துல ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, மற்றவர்களை பற்றி சிந்திக்கும் குணம் உள்ளவர்கள் வீட்டில் தெய்வம் குடியிருக்காது. நீங்க உங்க குடும்பத்துல, அதாவது மற்றவர்களுக்கு நல்லது செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா அதை தாண்டி மற்றவர்கள் அழிந்து போகணும் அப்படிங்கிற சிந்திக்கிற குணம் இருக்கிற வீட்டுல கண்டிப்பா தெய்வம் இருக்காது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.